siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா தன்னுடைய பணத்தை எடுத்துகிட்டு போனது அந்த சிந்தாமணியோட ஆளுங்க தான் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவத்தில் இருந்த மீனா, இந்த சிந்தாமணியோட வழிக்கு நான் போகிறதே இல்லை, ஆனால் சிந்தாமணி எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறாங்க, இவங்களை இனியும் சும்மா விடக்கூடாதுன்னு போலீஸில் வசமாக மாட்டி விட்டுடுறாங்க. இங்கே முத்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் இவங்களெல்லாம் சும்மா விடாதீங்க சார், இந்த மாதிரி முன்னேறணும்னு நினைக்கிற யாரையும் இவங்க முன்னேற விடவும் மாட்டிக்கிறாங்க, அவங்கள அவமானப்படுத்தவும் கிடைக்கிற வாய்ப்பை அவங்களே எடுத்துக்கிறதுக்காகவும் சிந்தாமணி அவங்க ஆளுங்க மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை மீனாக்கு தந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா சார். ஆமாம், இப்படியெல்லாம் யார் தான் சார் இவங்களை செய்ய சொல்கிறதுன்னு கேட்க உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, மீனா நான் என்னவோ என் ஆளுங்களை அனுப்பி உன் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னது உண்மைதாம்மா, ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணி இப்படிப்பட்ட திட்டத்தை சொன்னதே உன் மாமியார் தான், இதில் நான் தப்பு செஞ்சுருக்கேன்னா உன் மாமியார் தானம்மா தப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மீனா இதை நம்பலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. ஏன் மாமியார் எதுக்காக உங்களுக்கு ஃபோன் பண்ணி இப்படியெல்லாம் சொல்லணும்னு கேட்க அதுக்கு சிந்தாமணி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மீனா வெளியில் போய் வேலை பார்க்குறது மீனாவோட மாமியாருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதனால தான் அவங்க டான்ஸ் கிளாஸில் சேர்ந்த என்கிட்ட உதவி கேட்டாங்க. நான் முதல்ல முடியாதுன்னு சொன்னேன், ஆனால் அந்த மீனா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வர எல்லா ஆர்டரையும் அவளே எடுத்தா. அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எனக்கு வராமல் மீனாக்கு போகுதே அப்படின்ற கோவத்தில் இருந்தப்போ தான் மீனாவோட மாமியார்கிட்ட தான் நான் டான்ஸ் கற்றுக்க போயிருக்கேன்னு எனக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் மீனாவை பார்த்தாலே மீனாவோட மாமியாருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, அவங்க வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, பெரிய வருமானம் மீனாவுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்கிட்ட உதவி கேட்டாங்க. நானும் சரி என்னோட வழியிலையும் இந்த மீனா வரக்கூடாது, அதே மாதிரி மீனாவோட மாமியாருக்கு உதவி செய்கிறதுக்காக தான் இப்படி கிடைச்ச இந்த பெரிய ஆர்டரை மீனாவுக்கு கிடைக்க விடாமல் செய்யணும்னு என்கிட்ட வேலை பார்த்த ஆளுங்களை அனுப்பி பணத்தை நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். பணத்தையும் நான் தான் திருப்பி கொடுத்துட்டேன், உண்மையும் நான் சொல்லிட்டேன், என்னை விட்டுறக்கூடாதா அப்படின்னு போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. அதுக்குடனே முத்துவும், பாத்தியா மீனா, என் அம்மா எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்கோம் இந்த சிந்தாமணி கூட பேசாதீங்கன்னு, ஆனாலும் உனக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடாதுன்னு சிந்தாமணிக்கு திட்டம் போட்டு கொடுத்ததே என் அம்மாவாக தான் இருந்திருக்காங்க, அப்புறம் எப்படி என் அம்மாவை சும்மா விடணும்னு நீ நினைக்கிற மீனா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அத்தை என்னவோ என் மேலே உள்ள கோவத்தில் இப்படி பேசியிருப்பாங்க, இப்படி சொல்லியிருப்பாங்க, ஆனால் இந்த சிந்தாமணிக்கு நான் வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு முன்னேறிடக்கூடாதுன்னு இப்படி தான் இப்படி ஒவ்வொரு முறையும் பண்ணிகிட்ருக்காங்க. முதல்ல இவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கியாச்சு, அந்த ஆர்டரும் நமக்கு கிடைச்சாச்சு, ஆனால் சிந்தாமணி இனி அந்த பிஸ்னஸை செய்யவும் கூடாது, இவங்க வெளியில் வரவும் கூடாதுங்க, நம்மளை மட்டும் இல்லை நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணுன்ற எல்லாருக்குமே இந்த பிரச்சனையை செய்வாங்க இந்த சிந்தாமணி. இவங்களுக்கு எப்படியோ சரியான பாடம் புகட்டிட்டோம், அதான் பணம் கிடச்சிருச்சு இல்லைங்க, இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், அப்படியே விட்டுறலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆனால் முத்துக்கு எவ்வளோ சிந்தாமணி மேலே கோவம் இருக்கோ அதே மாதிரி தான் அம்மா விஜயா மேலேயும் ரொம்ப கோவம் வருது. அம்மா எதுக்காக மீனா மேலே இவ்வளோ வந்து கோவப்பட்டு அவள் வேலைக்கு போகக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாதுன்னு கிடைச்ச வாய்ப்பை கூட கிடைக்க விடாமல் செய்யணும்னு நினைக்கிறோம். அம்மா செஞ்சது பெரிய தப்பு. சிந்தாமணி கிட்ட அம்மா இப்படி பேசியிருக்கவும் கூடாது, இந்த வாய்ப்பை மீனாக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கவும் கூடாது. என்னதான் இருந்தாலும் மீனாவை கண்டிப்பாக அம்மா மருமகளாக ஏற்றுக்க போகிறதில்ல. அப்புறம் எதுக்காக மீனா அந்த வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எங்கள் அம்மா வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாரையும் பொறுப்பாக பார்த்துக்கணும்? அப்படி பொறுப்பாக இருந்து மீனாவுக்கு ஒன்றும் பெருசாக நல்ல பேர் கிடைக்க போகிறதில்ல. என் அம்மா மீனாவை மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. இதுக்கு சரியான ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு முத்து மீனாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாரு. கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ஏற்கனவே இந்த சிந்தாமணியால் பணம் கிடைச்சதுனால அந்த பணத்தையும் கொடுத்து அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் வாங்கிடுறாங்க. டெக்கரேஷன் ஆர்டரை மீனா ரொம்ப நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க சொன்னதை விட அதிகமான பணம் மீனாவுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி மீனா விதவிதமான அழகழகான டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிய வர மீனாவுக்கு இங்கே டெக்கரேஷன் ஆர்டர் நிறையா வருது. இதெல்லாம் பார்த்து விஜயாவால் தாங்க முடியல. அந்த சிந்தாமணியாலையும் ஒன்றும் செய்ய முடியல, என்னாலையும் இந்த மீனாவை ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் மீனா மட்டும் டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக என்னவோ இவளுக்கு தான் பெரிய திறமை இருக்குன்னு ரொம்ப அதிகமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாலே, இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது, ஏதாவது செய்யணும் அப்படின்னு மீனாவுக்கு ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கும்போது வீட்டில் இந்த வேலை இருக்குது, அந்த வேலையை செஞ்சுட்டு தான் நீ வெளியில் போகணும் அப்படின்னு மீனா கிட்ட அதிகமான வேலையை சொல்லிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து விஜயா. இங்கே மீனாவும் வேற வழி இல்லாமல் விஜயா சொல்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு மறுபடியும் அங்கே கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறதுக்காக போகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முத்துவுக்கு அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டணும். மீனா இந்த வீட்டில் இருக்க போய் தானே வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்கிற மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் மீனா சம்பாதிக்கக்கூடாது, மீனா வெளியில் போய் வேலை செஞ்சிடக்கூடாதுன்னு இப்படியே அம்மா யோசிக்கிறதுனால இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் நல்லாயிருக்கும். வீட்டு வேலையை செய்ய மீனா இல்லைன்னு கஷ்டப்பட்டாதான் எங்கள் அம்மாவுக்கு மீனாவோட அருமை பெருமை என்னன்னு தெரிய வரும், மீனாவோட திறமை என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீட்லேயே மீனா இருந்தா மீனாவுக்கு இன்னும் டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்க கிடைக்க எங்கள் அம்மா ஏதாவது திட்டம் போட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யணும் தான் நினைப்பாங்க. நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், அந்த வீட்டில் மீனா சந்தோஷமாக வாழணும். அப்போ தான் என் அம்மாவுக்கும் எங்களை பற்றி கொஞ்சமாவது புரிய வரும், பாசமாக எங்களையும் ஏற்றுப்பாங்க. இதே வீட்டில் இருந்து இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. தப்பு செஞ்ச ரோகிணி கிட்ட கூட கொஞ்சம் பேசுகிறாங்க. ஆனால் எந்த தப்பும் செய்யாத என்னையும் மீனாவையும் கண்டுக்காம இப்படி பிரச்சனை மட்டுமே எங்கள் அம்மா கொடுத்துட்ருக்காங்கன்னா இன்னும் இதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு மீனா வரட்டும், என்ன ஏதுன்னு முதல்ல பேசி ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. மீனா இப்படி நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறதுனால அவங்களோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்க மீனாவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக மீனா பேசுகிறாங்க. பார்த்தீங்களாங்க, நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான பணம் கிடச்சிருச்சு. அதுவும் இப்போ சிந்தாமணியும் இல்லையா, என்னை நம்பி நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்காக டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கொடுக்குறாங்கங்க. இப்போ சிந்தாமணியை நம்பி யாரும் போக மாட்டேங்கிறாங்க. என்னோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாளைக்கே 2-3 டெக்கரேஷன் ஆர்டர் வருது. அதனால முன்னாடியை விட இப்போ நல்ல ஒரு வருமானம் வருதுங்க. நம்ம செஞ்சதுலேயே ஒரு நல்ல வேலை என்னன்னா சிந்தாமணியை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டது தான். அதனால தான் அவங்களோட டெக்கரேஷன் ஆர்டரும் எனக்கே வருது. தப்பு செஞ்ச சிந்தாமணிக்கு இனி பிஸ்னஸ் வெளியில் வந்தாலும் பிஸ்னஸ் சரியாக நடக்குமோ என்னவோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு என்னானா என்ன மீனா, இப்போ நீ நல்லா வேலை பார்க்குற சம்பாதிக்கிறல, பேசாமல் இந்த வீட்டில் இருந்து நம்ம தனியாக ஒரு வீடு வாங்கிட்டு போனால் என்ன மீனா? கொஞ்ச நாளைக்கு வாடகை வீட்டில் இருப்போம், அப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வீடாக பார்த்துருவோம் அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க? எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணுன்றதுக்காக தானே உங்கள் அம்மா எவ்வளோதான் என்னை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் பொறுமையாக எல்லாத்தையும் தாங்கிட்டு இதே வீட்டில் இருக்கேன். எதுக்குங்க நம்ம வெளியில் போகணும்? நமக்கும் தான் இந்த வீட்டில் உரிமை இருக்கே. இதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சால் மனசு வேதனைப்பட மாட்டாங்களா? நம்ம கிட்ட தான் எதிர்பார்த்ததை விட இப்போ நல்ல வருமானம் வருது, பணமும் இருக்கேங்க. பேசாமல் மாடியில் ரூம் கட்டிடுவோம், நீங்கள் யாரை பற்றியும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, மீனா என்னை தப்பாக நினைக்காத, நீ இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. என் அம்மா உன்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு பெரிய பெரிய வேலை கிடைக்குது, ஆர்டரெல்லாம் வருதுன்னு அதை பார்த்து எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷமே இல்லை. அதை எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் செய்யணும், எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் எங்கள் அம்மா சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீ வீட்டு வேலையை மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை மீனா, சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு உனக்கு அந்த பெரிய ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டதே எங்கள் அம்மா தானே. எங்கள் அம்மா சிந்தாமணிக்கு கொடுத்த அந்த மதிப்பு மரியாதையை உனக்கு கொடுக்கல. ஏன்னா நீ வந்து வசதியான குடும்பத்திலேருந்து வரலன்னு நினைக்கிறாங்க. நாம் எதுக்காக மீனா இங்கே இன்னும் இருக்கணும்? எங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு பேசாமல் தனியாக எங்கேயாவது போயிடலாம். நம்ம அங்கே போயாவது நிம்மதியாக நம்ம வேலையை பார்க்கலாம்ல. எப்போ பார்த்தாலும் இது என்னுடைய வீடு, வேணும்னா இந்த வீட்டில் இருங்க, இல்லைன்னா வெளியில் போங்கன்னு இது அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? உன்னை நல்லா பார்த்துக்கணுன்னு தான் நானும் நினச்சிட்ருக்கேன். இப்போ நமக்கும் நல்லா வருமானம் வருது, எதுக்கு மீனா இவங்க கிட்டலாம் அவமானப்பட்டு இருக்கணும்? இந்த வீட்டில் இருக்க போய் தானே நீ வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு எங்கள் அம்மா நினைக்கிறாங்க. கிடைக்கிற ஆர்டர் எல்லாம் உனக்கு நல்லபடியாக அமையக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எங்கள் அம்மா என்ன வேணாலும் நினைக்கட்டும் மீனா, ஆனால் நீ சாதிச்சு காட்டணும். உன்னால தான் எனக்கும் பெருமை. அதனால் கண்டிப்பாக உனக்கு நான் எப்பயுமே துணையாக இருப்பேன். எங்கள் அம்மா உன்னை அவமானப்படுத்தி பேசுறது, உன்னை ஏளனமாக பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்காக சும்மா இருக்கணும் மீனா? நாளைக்கே இதை பற்றி அப்பா கிட்ட பேசி உடனே நம்ம வேற எங்கேயாவது போகிற ஒரு வழியை பார்ப்போம். இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம அவமானப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஏன் மீனா, என்னையே எங்கள் அம்மா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் அவங்க பையன் தானே, ஆனால் என்னை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்காங்களா? சாப்பிட்டியா முத்துன்னு கேட்டிருக்காங்களா? இல்லையே, நீ வந்ததுக்கு அப்புறமா தான் நான் சந்தோஷமாக எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசுகிறேன். அது வரைக்கும் என்னை பார்த்துக்க ஆள் இல்லாமல் எப்படியோ தான் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ நீ இங்கே இருக்க மீனா, ஆனால் நீ நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை. ஒவ்வொரு நாளும் எங்கள் அம்மா கிட்ட அவமானப்பட்டுக்கிட்டே தான் இருக்க. இனி அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம். அந்த என்னைக்கு சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் அம்மா இப்படியெல்லாம் உனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சாங்களோ, இனி நம்ம இங்கே இருக்கவே கூடாது. அதான் சிந்தாமணி ரொம்ப தெளிவாக சொன்னாங்களே, உன்னை எங்கள் அம்மா என்னெல்லாம் அவங்கக்கிட்ட பேசியிருக்காங்கன்னு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய முத்து இல்லை மீனா. எனக்கும் உன்னை நல்லா பார்த்துக்கணுன்ற எல்லா எண்ணமும் இருக்கு மீனா. நம்ம கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். அப்போ தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும்.
நம்ம நல்லா உழைச்சி சம்பாதிச்சு பெரிய வீடெல்லாம் வாங்கினா எங்கள் அம்மாவே தேடி வந்து என்ன மகனாக ஏற்றுப்பாங்க. ஏன் உன்னை பிடிக்காம இவ்வளோ நாள் பேசுகிறாங்கல்ல, உன்னை மருமகளாகவும் ஏற்றுப்பாங்க. அப்படி நம்மளை தேடி தான் அவங்கள வர வைக்கணுமே தவிர்த்து எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்லேயே இருக்கணுன்ற அவசியமே இல்லை மீனா அப்படின்னு மீனாவுக்காக முத்து இப்படி தெளிவான ஒரு முடிவெடுக்க, இதை கேட்ட மீனாவும் நம்ம கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுமாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, இது எங்கள் அம்மா வீடு, நம்ம வீடு இல்லையே, அதனால தானே என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், மீனா வீட்டு வேலையை மட்டும் செய்வா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம யாருன்னு எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்கணும்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் சொல் பேச்சை கேளு மீனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதையே கேட்குறேன் அப்படின்னு மீனாவும் ஏற்றுக்கிறாங்க. காலையிலேயே மீனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூ கொடுக்கறதுக்காக கிளம்ப இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, காலையிலேயே உன் வேலைக்காக கிளம்பிட்டேன்னா எங்களுக்கு தேவையான வேலையெல்லாம் யார் செய்கிறது அப்படின்னு சொல்ல, அத்தை ரோகிணி தான் இருக்காங்கல்ல, அவங்க இப்போதைக்கு பார்லருக்கு போக மாட்டாங்களேன்னு சொல்ல, ரோகிணியை பற்றி நீ பேசாத, எனக்கு ரோகிணி மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் மனோஜோட மனைவி ரோகிணி, அந்த மதிப்பை நீ கொடுத்து தான் ஆகணும். வீட்டு வேலையெல்லாம் ரோகிணி செய்வான்னு நீ என்ன சொல்கிறது? யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ முதல்ல வீட்டு வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் கிளம்பு. ரோகிணி மற்ற வேலையை பார்த்துப்பாங்கன்னு நீ ஒன்றும் நினைக்க வேண்டாம். என்னவோ சம்பாதிச்சு அந்த பணத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி பேசுகிற. ரோகிணியாவது தினமும் சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட தரா, மாதம் மாதம் வர அந்த சம்பள பணத்தையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா. நீ எல்லாம் சம்பாதிச்சு எனக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. உன் தம்பி படிப்பு, உன் தங்கச்சி படிப்புன்னு உன் குடும்பத்துக்காக தான் நீ சம்பாதிக்கிற பணத்தை செலவு செஞ்சிட்ருக்க. இதில் நீ வெளியில் போய் வேலை பார்த்தா எனக்கு என்ன, பார்க்கலனா எனக்கு என்ன? நான் சொல்கிறத மட்டும் முதல்ல கேளு அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் என்ன விஜயா பேசுகிற? ரோகிணி எப்படி நீ மன்னிச்சு உன் மருமகளாக ஏற்றுக்கிட்டியோ அதே மாதிரி எந்த தப்பும் செய்யாத மீனாவையும் ஏற்றுக்க வேண்டிதானே? ரோகிணியும் மீனாவும் இப்போதைக்கு ஒரே மாதிரி தானே, நீ எதுக்காக ரோகிணியை மட்டும் எப்பயும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நினைக்கிறேன்னு கேட்க, ரோகிணியும் மீனாவும் ஒன்றுன்னு யாருங்க சொன்னது? மனோஜோட மனைவி ரோகிணி, அவளை வேணும்னா மன்னிச்சு நான் ஏற்றுக்கலாம். ஆனால் முத்துவோட மனைவி மீனாவை நான் எதுக்குங்க மருமகளாக ஏற்றுக்கணும்? அவள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எனக்கு அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் மீனாவை நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை. நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவள் கிளம்பட்டும், எங்கே வேணாலும் போகட்டும், நான் கேள்வி கேட்க போகிறதே இல்லை. இது என்னோட வீடுங்க, என் வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும்னு சொல்ல, உடனே முத்து அங்கே வராரு. அப்படி நாங்கள் உங்கள் பேச்சை கேட்கணுன்ற அவசியமே இல்லையே அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே முத்து உள்ளே வராரு. உடனே அண்ணாமலையும் என்ன முத்து சீக்கிரம் வந்துட்டியே அப்படின்னு கேட்க, சரியான நேரத்துக்கு தான்ப்பா வந்திருக்கேன், சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் மீனாவை பார்த்துட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் அம்மா இப்படி பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பாத்தியா மீனா, உனக்கு தான் இந்த குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது. ஆனால் மற்றவங்க எல்லாரும் பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. நீ சம்பாதிக்கிற பணத்தை என் அம்மா கிட்ட அப்படியே கொடுத்தன்னா உன்னையும் மருமகளாக ஏற்றுப்பாங்க. இந்த ரோகிணி மாதிரிலாம் நமக்கு நடித்து மற்றவங்கள ஏமாற்ற தெரியாதுல்ல.
அந்த அந்த மாதிரி நம்மளால் நடந்துக்கவும் தெரியாதுல்ல. அதான் அம்மா நம்மளை எப்பயுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. சரிம்மா, மீனாவை ஏற்றுக்கல, அவள் வசதியான குடும்பத்துலேருந்து வரல, அதனால் நீங்கள் ஏற்றுக்கல. நான் உங்கள் பையன் தானே, என்னைக்காவது என்கிட்ட பாசமாக பேசியிருக்கீங்களா? இல்லை சாப்பிட்டியா முத்துனாவது கேட்டிருக்கீங்களா? இல்லையே. உங்களுக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்லைம்மா, உங்களுக்கு எப்பயுமே மனோஜும் ரோகிணியும் மட்டும்தான் முக்கியம். அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க. ஆனால் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் இது என்னோட வீடு அப்படின்னு அப்பப்போ சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதானே அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு விஜயாவும், ஆமாம், இந்த வீட்டில் யார் இருக்கணும்னு நான் தானே முடிவெடுக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களோ அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு முத்து என்னை இப்படி எதிர்த்து பேசிகிட்டு இருக்காத, ஒன்னால தான் அந்த மீனாவும் என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லும்போது இங்கே முத்து எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு, எப்படி மீனா உங்களை மதிப்பா? நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் அப்படிலாம் இருக்குது. சிந்தாமணி கூட சேர்ந்து திட்டம் போட்டு மீனாவுக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டு சீதா மூலமாக கிடைச்ச அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகும்போதே சிந்தாமணி கிட்ட சொல்லி இந்த ஆளெல்லாம் அனுப்பி பணத்தை வந்து எடுத்துகிட்டு போக வச்சதே நீங்கள் தானே. இப்படி திட்டம் போட்டு கொடுக்கறது நீங்கள், அப்புறம் மதிப்பும் மரியாதையும் எப்படி எங்ககிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும்? சிந்தாமணி நல்லா வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிற நீங்கள் மீனா முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, இது எப்படி நியாயமாகும்? மீனா நல்லா சம்பாதிக்கிறான்னு அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டிருந்தா எங்ககிட்ட இருந்து மதிப்பு மரியாதை மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்களே பார்த்து பார்த்து செஞ்சுருப்போம். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. ரோகிணி இப்போ உங்கள் மனசை மாற்றுறதுக்காக சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி நாங்களும் நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் எங்களை நாங்கள் என்ன செஞ்சாலும் மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்க, என்னையும் உங்கள் பையனாக ஏற்றுக்க மாட்டீங்க. அப்புறம் நாங்கள் எதுக்காக உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்? மீனா எதுக்காக சமைக்கணும், இல்லை வீட்டு வேலையை பார்க்கணும்? இனி மீனா இந்த வீட்டில் இருந்தாலும் வீட்டு வேலை எதையும் பார்க்க மாட்டா. முடிஞ்சால் வீட்டு வேலையை செய்யுங்க, உங்கள் மருமக ரோகிணியை செய்ய வைங்க. ஆனால் மீனா கிட்ட அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு இனி கேட்கவே கேட்காதீங்க. நீங்கள் ஒரு நல்ல மாமியாராக நடந்துக்கல, மீனா நல்ல மருமகளாக நடந்துக்கணும்னு நீங்களும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு முத்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு விஜயா என்னெல்லாம் திட்டம் போட்டாங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் முத்து சொல்லிடுறாரு. இதை கேட்ட அண்ணாமலை, என்ன முத்து சொல்கிற? அப்போ மீனாவுக்கு அந்த ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு இங்கே மீனா பணம் எடுத்துகிட்டு வர்றதை பற்றி சிந்தாமணி கிட்ட சொன்னது விஜயா தானா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா, எல்லாம் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக இருக்காங்க. மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்யாமல் அவமானப்பட்டு நிற்கணும், அதை பார்த்து அம்மா சந்தோஷப்படணும். மீனா இனி நான் வேலைக்கே போக மாட்டேன்னு சொல்லி வீட்டு வேலையை மட்டும் செய்யணும், அதையும் பார்த்து அம்மா சந்தோஷப்படணும். இப்படிதான்ப்பா ஒவ்வொரு முறையும் மீனாவுக்கு அம்மாவால் தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோதான்ப்பா பொறுமையாக இருக்க முடியும்? அன்னைக்கே இதை பற்றி வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும்னு நினச்சேன். அத்தையை பற்றி சொல்லாதீங்க, மாமா ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல போய் தான் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இன்னைக்கு கூட தப்பு செஞ்ச ரோகிணியை கூட மன்னிப்பாங்களாம், எந்த தப்பும் செய்யாத மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்களாம். வேற மீனாக்கு தானப்பா நான் சப்போர்ட் பண்ண முடியும், மீனா என்ன நம்பி தானப்பா இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு முத்து கேள்வி கேட்க உடனே ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே விஜயாவை திட்டுறாங்க. நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, இப்படியெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, முத்து எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தலாம் நினைக்கிறியா? மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தா இந்த வீட்டில் எதுக்கு நீ இருக்கணும்? இது என்னோட வீடு. என் பேச்சை கேட்டால் மட்டும்தான் மீனா இந்த வீட்டில் இருக்கலாம். இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் என்ன எங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறது? எப்போவோ நாங்கள் முடிவெடுத்துட்டோம். இந்த மாதிரி நாங்கள் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்கள் இருக்கிற வீட்டில் நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் எப்போவோ மீனா கிட்ட இதை பற்றி பேசிட்டேன். அப்பா என்னை தப்பாக நினைக்காதீங்கப்பா. மீனாவுக்கு இப்போ நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்குது. ஆனால் அதெல்லாம் செய்ய விடக்கூடாதுன்னு அம்மா எப்போ பார்த்தாலும் நிறைய வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீட்டு வேலையெல்லாம் மீனா செஞ்சுட்டு இருந்தா எப்படிப்பா அவள் சம்பாதிக்க முடியும்? அவளுக்கு நான் துணையாக இருக்கேன். அதுக்குன்னு வீட்டு வேலையை மட்டும்தான் மீனா செய்யணும்னு அம்மா நினைக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. அதான் தனியாக போயிடலான்னு பார்க்குறேன்ப்பா அப்படின்னு முத்துவும் அண்ணாமலை கிட்ட மெதுவாக சொல்ல, உடனே அண்ணாமலையும் என்ன முத்து இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன்னு கேட்க, எத்தனை நாள் தான்ப்பா அம்மா கிட்ட அவமானப்பட்டு நிற்க முடியும்? எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. எல்லாருக்கும் தனி ரூம் இருக்கேப்பா, எங்களுக்கு ஒரு ரூம் இருக்கா? நாங்களே சம்பாதிச்சு மாடியில் ரூம் கட்டணும், அதையும் கட்ட முடியலன்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. இப்போ நாங்கள் தனியாக போனால் மீனாவும் அவளுக்கு தேவையான வேலையெல்லாம் செய்வா. முடிஞ்ச வீட்டு வேலையை செஞ்சுட்டு வெளியில் இருக்க அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நிறைய செய்ய முடியும்லப்பா. இங்கே வீட்டு வேலையை செய்கிற மீனாக்கு என்னப்பா மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது? இப்போ வரைக்கும் அம்மா மீனாவை மருமகளாக ஏற்றுக்கல. அது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் திட்டம் போட்டால் அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி நாங்கள் ஏன்ப்பா அந்த வீட்டில் இருக்கணும்? அதனால தான் நாம் மீனாவை கூட்டிகிட்டு வேற ஒரு வீட்டுக்கு போகலான்னு முடிவெடுத்துட்டேன்ப்பா. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துருக்கோம், சீக்கிரமாகவே வீடெல்லாம் கட்டிடுவோம். அப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, அது வரைக்கும் நீங்கள் இங்கே இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இதை கேட்ட உடனே அண்ணாமலைக்கு தாங்க முடியல. என்ன முத்து, என்னை விட்டு நீ பிரிஞ்சு போகிறேன்னு சொல்கிறியா? மனோஜ் ஏற்கனவே புது வீடு வாங்கும்போது கூட மனோஜும் ரோகிணியும் அந்த வீட்டுக்கு போயிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னை விட்டு பிரிஞ்சு மீனாவை கூட்டிகிட்டு தனியாக போவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜயா தானே. போதுமா விஜயா, இப்போ உனக்கு சந்தோஷமா? நீ நினச்ச மாதிரியே முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு போகிறதா ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு தானே நீ ஆசைப்பட்டுட்டு இருந்த? தப்பே செய்யாத ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போகணும், ஆனால் தப்பு செய்கிற எல்லாரும் இந்த வீட்டில் இருக்கணும், அப்படிதானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும் அதான் அவங்களே முடிவெடுத்துட்டாங்கல்ல, வெளியில போக சொல்லுங்க, எனக்கு சந்தோஷம்தான். வீட்டு வேலையை செய்ய ரோகிணி இருக்கா, இனி வீட்டு வேலையை நான் செய்ய மாட்டேன்னு ரோகிணி சொன்னா அவளுக்கும் இதே நிலைமை தான் வரும் அப்படின்னு விஜயா ரோகிணியை பார்த்து சொல்லும்போது ரோகிணி சொல்றாங்க, ஆண்டி நான் ஒன்றும் அந்த மீனா மாதிரி இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நீங்கள் சொல்கிற வேலை எல்லாத்தையும் சரியாக செய்வேன் ஆண்டி. என்னெல்லாம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க. நான் அந்த மீனா முத்து மாதிரி என்னைக்காவது உங்களை எதிர்த்து பேசியிருக்கேனா? எனக்கு நீங்கள் தான் ஆண்டி முக்கியம், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், என்றைக்கும் உங்களை எதிர்த்து நான் பேசவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க ரோகிணி. பார்த்தீங்களா, இந்த ரோகிணி மாதிரி இருக்கணும். இந்த மீனா மாதிரி எப்பயுமே வீட்டில் பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தா எப்படி இவ்வளோலாம் மருமகளாக ஏற்றுக்கிறது? போக சொல்லுங்க, நானே பார்த்துக்கிறேன். வீட்டை என்னால் நல்லபடியாக நடத்த முடியாதா என்ன? வீட்டு வேலையெல்லாம் எனக்கும் செய்ய தெரியுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஸ்ருதியும், வேண்டாம் மீனா, நீங்களாம் உங்களால் தான் நானே இந்த வீட்டுக்கு வந்தேன், நீங்கள் இப்படி வீட்டை விட்டு போனால் நாங்கள் எதுக்குங்க மீனா இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க, நாங்கள் வேணும்னே போகலை, இங்கே விஜயாத்தைக்கு சரியான பாடம் புகட்டணுன்றதுக்காக தான் போகிறோம். நீங்கள் எல்லாரும் பொறுமையாக இருங்க. எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு வீட்டை விட்டு வெளியில் போனால் சரிப்பட்டு வராது. நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது அத்தைக்கு பிடிக்கல. ஆனால் உங்கள் எல்லாரையும் நல்லா தானே பார்த்துக்கிறாங்க. நாங்கள் யாருன்னு விஜயாத்தைக்கு புரிய வைக்கணும்னா கண்டிப்பாக நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கண் கலங்கிக்கிட்டே முத்துவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ணாமலை விஜயாவை திட்டிக்கிட்டே இருக்காரு. ஒன்னால தான் என் பையனும் என் மருமகளும் இப்படி வீட்டை விட்டு போகணும்னு முடிவெடுத்திருக்காங்க. அவங்க தான் இப்போ நல்லா சம்பாதிக்கிறாங்களே, ஆனால் நீ மீனாவை ஏற்றுக்க மாட்டேங்கிறல்ல. மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இனி அவங்களோட அருமை பெருமை என்னன்னு நீ புரிஞ்சுப்பேன்னு சொல்ல, யாரை பற்றியும் இனி யோசிக்கவே மாட்டேன். இந்த மீனா முத்து வீட்டை விட்டு போனால் போதும் தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அந்த முத்து என்ன மனோஜ் மாதிரியா? மனோஜும் ரோகிணியும் என் பேச்சை மட்டும் தான் கேட்பாங்க. ஆனால் இந்த மீனாவும் முத்துவும் என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க. அவங்க இந்த வீட்டில் இல்லைனாலும் நான் அதை பற்றி யோசிக்க கூட மாட்டேன். இப்போ தான் எனக்கு நிம்மதியாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி இனி கிச்சன் பொறுப்பை நீ தான் எடுத்துக்கணும், எல்லா வேலையவும் நீ தான் செய்யணும், புரியுதா அப்படின்னு சொல்ல ரோகிணி யோசிக்கிறாங்க. மீனா இருந்த வரைக்கும் ஏதோ எனக்கு தேவையானதை மட்டும் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இனி வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நல்லா சமைச்சு கொடுக்கணுமே, இல்லைன்னா அதுக்கும் விஜயாத்தை என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மீனாவும் முத்துவும் வெளியில் போனது ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தாலும் இப்போ வீட்டு வேலையெல்லாம் பார்க்கும்போது எப்படி தான் இதெல்லாம் சமாளிக்க போகிறனோ தெரியல. இதுக்கு பேசாமல் மீனா இங்கேயே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு ரோகிணியும் நினைக்கிறாங்க. ஆனால் விஜயா கிட்ட இதெல்லாம் காமிச்சிக்காம சரித்த நான் பொறுப்பாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே மீனா இப்போ தனியாக முத்து கூட வேற வீட்டுக்கு போனதுனால, வாடகை வீட்டுக்கு போனதால் முத்துவும் மீனாவும் அவங்க வேலையை எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்க்குறாங்க. மீனாவுக்கு நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்க இங்கே மீனாவும் அந்த வேலையில் நல்லா வந்து நேர்மையாக செஞ்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிற மீனாவும் முத்துக்கிட்ட பணம் நிறையா சேர்ந்ததுனால இப்போ புதுசாக வீடு கட்டலாங்க. நம்ம வீடு கட்டணுன்ற ஆசையில் தானே அங்கேருந்தே வந்தோம், அதனால் நம்ம கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு வீடு இருந்தே ஆகணும்னு சொல்லி மீனாவுக்காக முத்து ஒரு நல்ல மீனாவுக்கு பிடிச்ச மாதிரியே வீடெல்லாம் கட்டுறாங்க. இதெல்லாம் இங்கே அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் தெரிய வருது. மனோஜ் சொல்கிறாரு, அம்மா அந்த முத்துவும் மீனாவும் ரொம்ப தாம்மா அவங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வீடெல்லாம் கட்டுறாங்களாமா, அது எப்படி தான் அவங்களுக்கு மட்டும் எல்லாம் நல்லதாகவே நடக்குதோ தெரியல அப்படின்னு சொல்ல, என்னது அந்த முத்து மீனாவுக்காக வீடு கட்டுறானா? மனோஜ் நீ உண்மையை தான் சொல்கிறியா? நீயும் தான் கடை வச்சு இத்தனை வருஷமாகுது, ஆனால் ஒன்னால் ஒன்றும் வாங்க முடியல. வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து தானே நின்ன, அது எப்படி முத்துவுக்கு அவ்வளோ பணம் வந்ததுன்னு கேட்க அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்துவையும் மீனாவையும் நீ சாதாரணமாக நினச்சல்ல, மீனாவுக்கு நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வருது, அந்த நீ தர பிரச்சனையால் அதெல்லாம் மீனாவால் செய்ய முடியாமல் போயிருமோன்ற ஒரு எண்ணத்தில் தான் மீனாவை முத்து தனியாகவே கூட்டிகிட்டு போனான். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீனா முன்ன மாதிரி இல்லாமல் பூ கொடுக்க கூட போகாமல் வர டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நல்ல வேலை செஞ்சு இப்போ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மீனா ஆசைப்பட்ட மாதிரி மீனாவுக்காக பெரிய வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கான் முத்து. இப்படிலாம் நடக்கும்னு நீ எதிர்பார்க்கவே இல்லைல்ல விஜயா. இந்த வீட்டில் இருந்திருந்தா கூட மீனாவும் முத்துவும் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டாங்க, இவ்வளோ இந்த வீடெல்லாம் கட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் என்னைக்கு நீ வேண்டான்னு முத்து முடிவெடுத்தானோ அன்னையிலேருந்தே முத்துவுக்கும் மீனாவுக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்குது. பரவாயில்ல, இனி கொஞ்ச நாளையில் நானும் முத்து கூடவே அந்த புது வீட்டுக்கு போயிடுவேன். ஆனால் நீ இதே வீட்டில் தான் இருக்கணும். நீ தானே ஆசைப்பட்ட இந்த வீட்டில் நாங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு, அதே மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்ல. என்னங்க சொல்கிறீங்க? முத்துவும் மீனாவும் நிறைய சம்பாதிக்கிறாங்களா? வீடெல்லாமா கட்டிட்டாங்க? எப்படிங்க? மீனா ஒன்றும் பெருசாக படிக்கலை, அது மட்டும் இல்லாமல் அவளால் இவ்வளவும் சம்பாதிக்க முடியுமா? அப்போ அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக நிறைய வருமானம் வருமா? அது எல்லாமே உண்மைதானாங்க அப்படின்னு சொல்ல, மீனாவை நீ சாதாரணமாக நினச்சிட்டியா? மீனா எவ்வளோ பெரிய திறமசாலி புத்திசாலின்னு முத்துவுக்கு நல்லா தெரிய போய் தான் மீனாவுக்கு துணையாக இருந்து மீனா சாதிக்கிறதுக்கு கூடவே இருந்தான். அதனால தான் முத்துவுக்கும் மீனாவுக்கும் எல்லாம் நல்லதாக நடக்குது. ஆனால் நீ மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சி உனக்கு என்ன பெருசாக கிடச்சிது? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இங்கே ரோஹிணி மனோஜுக்கு இடையில வர பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் தானே இருக்க. முத்து மீனா மாதிரி யாராலையும் வர முடியாது, புரிஞ்சிக்க விஜயா. நீ அந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணி அவமானப்பட்டு நின்ன. ஆனால் முத்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண, அதனால தான் மீனாவும் முத்துவும் இவ்வளோ தூரம் நல்லபடியாக முன்னேறி சந்தோஷமாகவும் இருக்காங்க அப்படின்னு மீனா முத்துவை விட்டு கொடுக்காம புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு அண்ணாமலை. இதை கேட்ட விஜயாவும், இத்தனை நாள் மீனா முத்துவோட அருமை பெருமையை நான் தான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனோ, உண்மையாகவே மீனா பெரிய திறமைசாலி தான், பெரிய புத்திசாலி தான், இதை நான் தான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் அப்படின்னு மீனா முத்துவை பற்றி யோசிக்கிறாங்க விஜயா.